வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் செய்தியாளர் சுவாமிநாதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ பீகார் தேர்தலில் வந்து பாஜக கூட்டணி வந்து 200க்கும் மேற்பட்ட தொகுதிகள்ல முன்னிலையில இருக்காங்க. பாஜக கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறது உறுதியாயிட்டு, இந்த தேர்தல் முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த தேர்தல் முடிவு அப்படிங்கறத இரண்டு வகையான கோணங்கள்ல பாக்குறேன். ஒன்று, காங்கிரஸ் கட்சியினுடைய பரப்புரை, SIR விஷயமா இருக்கலாம், தொடர்ச்சியா அவங்க வந்து பீகார்ல வந்து வேலையின்மை அப்படிங்கிற விஷயங்களை முன்னெடுத்ததா இருக்கலாம். இது எல்லாத்தையும் மக்கள் ஏற்றுக்கொள்ளல, நிராகரிச்சிருக்காங்க. எந்த இடத்துல நிராகரிச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, வளர்ச்சிக்காக மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. நம்ம என்னதான் இருந்தாலும் பார்த்தா 2014ல இருந்து இந்த 2025 வரைக்கும் பல லட்சம் கோடி ரூபாய்க்கு பீகாருக்கு மட்டுமே மத்திய மோடி அரசு கொடுத்திருந்தாங்க. அது வந்து கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. நம்ம தமிழகம் மாதிரியான மாநிலங்கள்ல இது மத்திய பட்ஜெட்டா பீகாருக்கான பட்ஜெட்டா நம்மளே கேள்வி எழுப்பியிருந்தோம், எல்லாருமே எழுப்பணும். அது தமிழகத்திற்கான உரிமை என்கிற குரல்ல இருந்து அதை நம்ம எழுப்பணும். ஆனா நம்ம தேர்தல் முடிவுகளை பாக்குறப்ப காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் தாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா பாஜக தாங்கள் என்ன செய்தோம் அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. அதனாலதான் உங்களுக்கு பார்க்கலாம், நீங்க கிட்டத்தட்ட வந்தே பாரத் ரயில் மட்டும் 10 ரயில் அங்க விட்டுருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். இது டபுள் இன்ஜின் கவர்மெண்ட் தான் நம்ம சொல்லுவோம் பீகார் கவர்மெண்ட். ஒரு பக்கம் பாஜகவால இப்படி கிடைச்ச பொருளாதார ரீதியான பலன்கள், மாநிலத்தினுடைய உள்கட்டமைப்பு பலன்கள், அதுக்கு ஒரு ஓட்டு விழுந்திருக்கு. ரெண்டாவதா மிக முக்கியமா பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார் அவர்களுடைய செயல்பாடுகள் நீங்க பார்க்கலாம். அந்த தேர்தல் முடிவுகள்லயே பெண்கள் அதிகமான ஓட்டு போட்டிருந்தாங்க. நம்ம ஆண்களா பெண்களான்னு விகிதாச்சார அடிப்படையில பாக்குறப்ப பெண்கள் வாக்காளர்கள் அதிகமாக ஓட்டு போட்டிருந்தாங்க. அதனுடைய இன்னொரு கோணத்தை நம்ம அலசி பார்த்தோம்னா, இந்த பீகார் மாநிலத்துல கிட்டத்தட்ட 75 லட்சம் பெண்களுக்கு தேர்தலுக்கு சில தினங்களுக்கு முன்பாக, அதாவது தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்பாக ஒரு தலா 10,000 ரூபாய் வீதம் தொழில் தொடங்குவதற்காக ஒரு கடன் உதவி கொடுத்திருந்தார். 75 லட்சம் குடும்பங்களுக்கு அது போய் சேர்ந்திருக்கு. அப்ப அது ஒரு பெரிய அளவுல தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தி இருந்துச்சு. ஒன்று. இன்னொன்று மிக முக்கியமா பீகார் மாநிலத்துலதான் இந்தியாவில இருக்கே வந்து மிக முக்கியமா மதுவிலக்கு அமல்ல இருக்கு. அந்த மதுவிலக்கை கொண்டு வந்தது நிதிஷ்குமார். அப்ப பெண்கள் மத்தியில இயல்பாகவே அவருக்கு ஒரு கிரேஸ் இருக்கு, ஒரு அனுதாப அலை இருக்கு. ஏன்னா மதுவிலக்கை கொண்டு வந்திருக்காரு, இப்போ ஒரு 10,000 ரூபாய் கொடுத்திருக்காரு. இன்னொன்று தேர்தல் அறிக்கையில சொல்றாரு, உழைக்கும் பெண்களுக்கு இந்த கடன் உதவியாக 2 லட்சம் ரூபாய் கொடுப்போம் அப்படிங்கிறார். ஒரு 10,000 ரூபாய் போட்டுட்டு அவர் சொல்றாரு. சோ இது எல்லாம் சேர்ந்து ஒரு நம்பகத்தன்மையை கட்டமைச்சிருக்கு. இதுல மிக முக்கியமா நான் பாக்குற கோணம் என்னன்னா, SIR என்கிற ஒரு பரப்புரையை செய்த அந்த காங்கிரஸ் அணி பலவீனப்பட்டிருக்கு. அதே நேரத்துல மக்களுக்கான திட்டங்கள், நம்ம வளர்ச்சி பணிகள் அப்படிங்கிற நிதியை ஒதுக்குனதை ஒரு வெளிமாநிலங்கள்ல இருந்து நம்ம பார்க்கும்போது விமர்சனமா முன்வைத்தால் கூட அது அந்த மாநில மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இது வந்து உண்மையிலேயே நிதிஷ்குமாருக்கான வெற்றியான்னு கேட்டா அதை விட பாஜகவுக்கான வெற்றிங்கிறது தான் இந்த இடத்துல முக்கியமான இடம் அப்படின்னு நான் பாக்குறேன். பட் அது வந்து நிதிஷ்குமாரை வந்து அனைத்து அவர்கள் ஒரு கட்டத்துல வளர்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா நீங்க வந்து போன தேர்தலில் பாத்தீங்கன்னா பாஜகவை விட நிதிஷ்குமார் கூடுதல் தொகுதியில போட்டியிட்டார். இந்த முறை சரிபாதி தொகுதிகள் தான் பிரிச்சாங்க. பிரிக்கும் போதே உங்களுக்கு 101 எனக்கு 101 பிரிக்கிறாங்க. வெற்றி முடிவுகள்ல நிதிஷ்குமாரோட பாஜக கை ஓங்கி இருக்கிறதையும் பாக்குறோம். அப்போ ஒரு மாநிலத்துக்குள் பாஜக நுழைகிற பொழுது அங்க இருக்கக்கூடிய பிராந்திய கட்சியை அல்லது மாநில கட்சியை அவர்களோடு தோளோடு தோள் நின்று அணைத்து அவர்கள் வந்து வளர்ந்திருக்கிறார்கள். அது வந்து இன்னைக்கு பீகார்ல நடந்திருக்கு. தமிழ்நாட்டுக்கு அது அதிமுக ஒரு உதாரணம் அப்படிங்கிறதுக்காக இதை மேற்கோள் காட்டு.
பாஜகவோட வளர்ச்சி திட்டங்கள் தான் பீகார்ல இவ்வளவு பெரிய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா காங்கிரஸோ இல்ல எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வந்து இவங்க வந்து நிறைய வாக்காளர்களை நீக்குனது அந்த மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதுதான் நம்ம அதாவது வாக்காளர் திருத்த மசோதால 65 லட்சம் பேரை நீக்கிட்டாங்க. ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ச்சியா பேசினார்.
இல்ல அது வந்து தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்ட விஷயம் அது.
ஆமா, தேர்தல் ஆணையம் ஒப்புக்கொண்டாலுமே நீங்க வந்து அதற்கு பின்பு நீங்க விட்டுருங்க, ஒரு 65 லட்சம் பேரையும் நீங்க விட்டுருங்க. பீகாருடைய மக்கள் தொகையினுடைய எண்ணிக்கையில இதை நம்ம பேசுவோமே. பீகாருடைய மக்கள் தொகை அப்படின்னு நம்ம பாக்குறப்ப நம்ம தமிழ்நாட்டை விட அங்க அதிகமான மக்கள் இருக்காங்க. தமிழ்நாட்டிலேயே 234 தொகுதி தான். அங்க விட ஒரு 10 தொகுதி, அங்க 243 தொகுதிகள் இருக்கு. 9 தொகுதிகள் கூடுதலா இருக்கு. அப்ப நீங்க ஒரு 65 லட்சம் அப்படிங்கிறது அதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான், அதை ஒதுக்கிருங்க. பட் அங்க ஓட்டு போட்ட பெரும்பான்மையான மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்காங்கல்ல. அது ஏன் அந்த தவறு நடக்குதுன்னா, இவர்கள் மாநிலத்தினுடைய உண்மையான பிரச்சனைகள்ல எதிர்கட்சிகள் தீவிர கவனம் செலுத்தல. முழுக்க முழுக்க மோடி எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு, SIR எதிர்ப்பு, அந்த மாதிரியான விஷயங்களை கவனம் செலுத்துறதனுடைய வெளிப்பாடா தான் இதை நான் பாக்குறேன். இன்னொன்று மிக முக்கியமா சார், அங்க பீகார்ல இருக்கக்கூடிய ஜாதிய கட்டமைப்பு. நீங்க பீகார் மக்களை பொறுத்தவரை ஜாதியா தான் ஓட்டு போடுவாங்க. அங்க வந்து பன்னெடுங்காலமா அது நடைமுறையில இருக்கு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டாங்க. 2022ல அங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிவும் அறிவிச்சாங்க. ஃபார்வர்டு காஸ்ட்னு சொல்லக்கூடிய ஓசி, அந்த ஃபார்வர்டு காஸ்ட் மட்டும் 15% இருக்கு. அவர்களுக்கு EWS கொடுத்துட்டாங்க. யாரு கொடுத்துட்டா? பிஜேபி கொடுத்துட்டாங்க. அப்ப அந்த சமூக ஓட்டை பிஜேபி கேப்சர் பண்ணிட்டாங்க. ரெண்டாவதா பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒரு 26% பேர் இருக்காங்க. அந்த ஓட்டு தான் இது நாள் வரை லாலு பிரசாத் யாதவுக்கு விழுந்துட்டு இருந்த ஓட்டு, தேஜஸ்வி யாதவ் வாங்க இருக்க வேண்டிய ஓட்டு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இஸ்லாமியர்கள் ஓட்டு, இஸ்லாமியர்கள் ஓட்டை வந்து SIR விவகாரம் பிரச்சனையா இருக்கு. இஸ்லாமியர்கள் ஓட்டை மொத்தமா எடுத்திருக்கணும்ல காங்கிரஸ். ஓவைசி தனித்து போட்டிட்டார்ல, ஓவைசி அவர்களால் சமரசம் பண்ண முடியல. ஓவைசி வந்து கடந்த தேர்தல்கள்ல 5 தொகுதியில ஜெயிச்சிருந்தார். இந்த முறை அவர் 6 சீட்டு தான் கேட்டார். ஆனா அவருக்கு அந்த 6 சீட்டு கொடுக்கல. அதனால அவர் தனிச்சு போட்டியிட்டார். அவர் தனித்து போட்டியிட்டதுனால இஸ்லாமியர்கள் ஓட்டு விழுந்திருக்க வேண்டியதா தேஜஸ்வி யாதவ் காங்கிரஸ் இழந்திருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் அவர் பிரித்த ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு, அது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. இன்னொன்று, இந்த தேர்தல்ல போன முறை பாத்தீங்கன்னா நீங்க 2020 பாத்தீங்கன்னா ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களுடைய மகன், அவருடைய லோக் ஜனசக்தி கட்சி வந்து தனித்து போட்டிட்டாங்க. இந்த முறை பாஜக கூட்டணிக்குள்ள இருக்காங்க. அவங்க தனித்து போட்டியிட்ட பொழுதே ஒரு 5% ஓட்டை காட்டியிருந்தாங்க. சோ இது எல்லாமே அதை கண் முன்பே தங்கள் தோல்வியை தாங்களே உறுதி செஞ்சாங்க காங்கிரஸார். அந்த அனுசரித்து போகிற தன்மை இல்லை. நீங்க வந்து பார்க்கலாம்.
காங்கிரஸ் கூட்டணி வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு இழுபறியிலே இருந்தது. முதல்வர் வேட்பாளரை அறிவிக்கிறதுலே ஒரு பெரிய தயக்கம் இருந்தது. அதுதான் இவ்வளவு பெரிய தோல்விக்கு முக்கிய காரணமா?
இல்ல, நிச்சயமாக மக்கள்கிட்ட நம்பகத்தன்மை வரணும்ல. நீங்க ஒரு தேஜஸ்வி யாதவ் தான் முதல்வர் வேட்பாளர்னு முன்கூட்டியே சொல்லல, என்ன தயக்கம்? நீங்க வந்து ஒரு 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 தேர்தலை சந்திக்க போறீங்க, தேஜஸ்வி யாதவ் தான் எங்களுடைய முதல்வர் வேட்பாளர் ராகுல் காந்தி போன்றவர்கள் சொல்லிவிட்டு அவரோட பயணிக்கிறதுல கூட தயங்குனாங்க. 9 தொகுதிகள்ல மாத்தி மாத்தி போட்டி, 2 பேரும் வேட்புமனு தாக்கல் பண்ற காட்சிகளை பார்த்தோம். வேற தொகுதி பங்கீடுகள்ல பல சிக்கல்கள். நான் தான் சொன்ன மாதிரி ஓவைசி போன்றவர்களை உள்ள இழுத்திருக்கணும். அவர் 6 சீட்டு தான் கேட்டார் சார். அந்த 6 சீட்டை கொடுத்திருந்தா இஸ்லாமியர்கள் ஓட்டு உடைந்திருக்காது இல்ல. இன்னைக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு உடைந்து அது காங்கிரஸுக்கு பலவீனப்படுது. இன்னொன்னு, காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதிகளோட எண்ணிக்கை 61 தொகுதிகளில் போட்டிடுறாங்க, 6 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. 5ஓ 6 தான் முன்னிலை. இப்ப நம்ம பேசியிருக்க இந்த நொடி வர 61 எங்க இருக்கு, 6 எங்க இருக்கு? அப்ப தன் கட்சியினுடைய பலம் காங்கிரஸுக்கு முதல்ல தெரியும். தமிழ்நாட்டுல இப்படிதானே பண்ணாங்க. 2011 சட்டமன்ற தேர்தலில் 63 தொகுதிகள் வாங்கினாங்க, 5 சீட்டு தானே ஜெயிச்சாங்க. இன்னைக்கு பீகாருக்கு அதை பொருத்தி பாருங்க, 61 சீட்டு வாங்கியிருக்காங்க, 5 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க. அப்ப பிரச்சனை எங்க ஆரம்பிக்குதுன்னா, காங்கிரஸ் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க கூடாது. முதல்ல பாஜகவை அகற்றணும். அதற்கு தாங்கள் யாரோடு தேர்தல் பார்ட்னர் வைக்கிறோமோ அவர்களுக்கான ஒரு சுதந்திரத்தை கொடுத்து அவங்கவுங்க ஸ்டேட்ல அவங்கவுங்களோட மாநில பிரதிநிதித்துவத்தை அடையாளப்படுத்த வேண்டிய இடத்தை நோக்கி காங்கிரஸ் நகரணும். அது நகராத வரைக்கும் பாஜகவிடம் அவர்கள் தோல்வியைத்தான் பெருசாக பெறுவார்.
இல்ல, இப்போ ராகுல் காந்தி வந்து கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு இணக்கமான தலைவரா தான் தெரியுறாரு. இப்போ ஸ்டாலின் கூட அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்காரு, தேஜஸ்வி யாதவ் கூட அவ்வளவு ஃப்ரெண்ட்லியா இருக்காரு, மக்களும் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாரு. ஆனாலும் எந்த இடத்துல அந்த சீட் ஷேரிங்ல பிரச்சனை வருது? இப்ப ராகுல் காந்தி நெருக்கமா இருந்தா கூட மாநில காங்கிரஸ் தலைவர்கள் ஒரு மாதிரி குளறுபடி பண்ணி கொலை பண்ணிடுறாங்களா?
ஆமா, நிச்சயமா வந்து என்னன்னா, இப்ப மோடி ஒரு விஷயம் பேசுறாரு சார், அதான் அமித்ஷா ஒரு விஷயம் பேசுறாரு, அதற்கு எதிர்குரலா தமிழ்நாட்டில இருந்து வேற பாஜக பேச மாட்டாங்க. ஆனா காங்கிரஸ்ல பாருங்க, நீங்க கேட்ட போல ராகுல் காந்தியும் மு க ஸ்டாலின் அவர்களும் நல்ல நட்பா இருக்காங்க. ஆனா இங்க கூட்டணி ஆட்சி கோஷம் ஏன் வருது? இங்க தமிழ்நாட்டுல ஏன் கூட்டணி ஆட்சி வேணும்னு கேக்குறீங்க? மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சிங்கிறத திராவிட இயக்க கருத்தியல் சிந்தனை. பட் இங்க இருந்து கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கான ஒரு சித்தாந்தத்தை இவங்க எழுப்புறாங்க, குரலை ஒலிக்கிறாங்க. அப்ப அதை ராகுல் காந்தியால் அடக்க முடியுதா? கேரளால ஆளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க காங்கிரஸார். நீங்க இங்க பீகார் போன்ற மாநிலங்கள்ல பாஜக வரக்கூடாது என்பதாகத்தானே காங்கிரஸ் வேலை செய்திருக்கணும். தாங்கள் தங்களுடைய எம்எல்ஏக்களை கூட்டுறதுக்காக அவர்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் உங்களுக்கு தேஜஸ்வி யாதவையும் பலவீனப்படுத்தி தாங்களும் பலவீனப்பட்டுட்டாங்க. தேஜஸ்வி யாதவ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 61 தொகுதிகளை காங்கிரஸுக்கு விட்டு கொடுத்திருக்கிறார். முதல்வர் வேட்பாளர்னு சொல்றது ஏன் இந்த தயக்கம்? நீங்க வந்து நல்ல நட்பா இருக்காரு, நல்ல உறவா இருக்காரு. ஏன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கூட பீகார் போன்ற மாநிலங்களுக்கு போய் இந்தியாவுக்கான வழக்கறிஞர் ராகுல் காந்தி. 2019 முதன் முதல்ல ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர்னு முன்மொழிஞ்சதும் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். பட் தமிழ்நாட்டுக்குள்ள கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு காங்கிரஸ் பேசுறதை நிறுத்த முடியுதா? இந்த இடம் தான் காங்கிரஸ் பலவீனப்படுற இடம்
அந்த பனையார்த்தனம் இன்னும் போகாம அப்படியே.
நிச்சயமா இருக்கு. நீங்க வந்து நீங்க தமிழ்நாட்டுல யாரு எம்எல்ஏ ஆக முடியுது, யாரு எம்பி ஆக முடியுது? நீங்க லிஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் எம்பியா இருந்தாங்களோ அவங்க பசங்க பாதி பேர் எம்பி ஆயிடுறாங்க. யாரெல்லாம் எம்எல்ஏவா இருந்தாங்களோ அவங்களுடைய வாரிசுகள் எம்எல்ஏ ஆயிடுறாங்க. நீங்க பல தொகுதிகளை உதாரணமா சொல்லலாம். நீங்க கன்னியாகுமரியில விஜயவசந்த் அவர்களுடைய வெற்றியில தொடங்கி சிவகங்கையில கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வெற்றி வரைக்கும் நீங்க பேசலாம், யாரெல்லாம் வாரிசு அரசியல்ல இருந்து வந்திருக்காங்க. அப்ப நீங்க திமுகவும் வாரிசு அரசியல் உள்ள கட்சி தான், நான் அதுக்காக அதை மிகைப்படுத்தல. திமுகவும் வாரிசு அரசியல் உள்ள கட்சி தான். பட் காங்கிரஸ்ல ஒரு கட்டமைப்பு வேணும்ல, கீழே கிராம லெவல் கமிட்டி அப்படிங்கிறத கிராமந்தோறும் காங்கிரஸ் முதல்ல இருக்கணும்ல. நீங்க வந்து ஒரு இந்தியாவில பாஜக இன்னைக்கு எப்படி தேர்தல் வேலை பாக்குறாங்களோ அந்த நுணுக்கங்களை பார்த்தாவது ஒரு நீண்ட காலம் ஆண்ட காங்கிரஸ் கட்சி கற்றுக்கொள்ளணும். வெறுப்பு பிரச்சாரம்னு அதை நான் ஒதுக்கி தள்ள மாட்டேன். அவர்கள் செய்கிறார்கள், ஒருவர் சொல்றாங்க, அது மட்டுமே ஓட்ட வாங்கி தராது. நீங்க பாஜக எதிர்ப்பை பேசுவதன் மூலமா தமிழ்நாட்டுல நடக்குது அந்த மேஜிக், தமிழ்நாட்டுல அது நடக்கிறதே நான் மேஜிக்னு தான் சொல்றேன். நீங்க அவர்கள் பாஜக எதிர்ப்பு மட்டுமே நம்பி இல்லை, தமிழ்நாட்டுல என்ன செய்யறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்காங்க, ஒரு மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, ஒரு விடியல் பயணம் போறாங்க, அதை பார்த்து கர்நாடகால இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க, தேர்தல் வாக்குறுதி கொடுக்குறீங்க. அப்ப அதே மாதிரி நீங்க வந்து இன்னைக்கு ஆட்சி அதிகாரம் இல்ல, நீங்க எப்பவுமே எதிர்கட்சியா தான் இருக்கீங்க, மக்களை நோக்கி போய்கிட்டே இருக்கணும், பாஜகவை திட்டுவதில்ல.
இல்ல, அங்க இவரு தேஜஸ்வி யாதவும் நிறைய கவர்ச்சிகரமான வாக்குறுதிகள்லாம் கொடுத்தாரு. அனைத்து குடும்பத்துல ஒருத்தருக்கு அரசு வேலை, இந்த மாதிரி மக்களை அப்ரோச்சபிளா நிறைய வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. ஓட்சோரி, எஸ்ஐஆர் மாதிரியான குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயத்துலயும் அவங்க கான்சென்ட்ரேட் தான் பண்ணாங்க. சோ அதுதான் காரணம்னு சொல்லிட முடியுமா?
ஆமா, நீங்க கேட்டது முக்கியமான கேள்வி சார். அதாவது இவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. நீங்க இந்த ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்களேன், நான் ஒண்ணு செய்வேன்னு உங்கள்கிட்ட சொல்றதுக்கும் ஒண்ணு செஞ்சுட்டேன்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
இல்ல, ஆட்சி வந்தா தானே அதை செஞ்சிருக்க முடியும்.
ஆமா, அதுதான் சொல்ல வரேன். தேர்தல் நெருக்கத்துல 10,000 ரூபாய் விழுதுல அக்கௌண்ட்ல. நீங்க
இல்ல, அது இப்போ அத வந்து எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு வைலேஷன், அதை தேர்தல் ஆணையம் அலோவ் பண்ணிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா, நீங்க இந்த வயலேஷனை சொல்றீங்க.
அது
இதை விட முக்கியமான ஒரு வயலேஷன் என்னன்னா, எலெக்ஷன் அன்னைக்கு நீங்க முதல் முறை அந்த வாக்கு பதிவு செய்யப்பட்டாங்கன்னா 2 கட்டமா நடந்துச்சு. அந்த முதல் கட்ட தேர்தல் அன்னைக்கு பீகார் மாநிலத்தினுடைய அனைத்து செய்தித்தாள்கள்லையும் முதல் பக்கத்துல பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க, அதே மாதிரி நிதிஷ்குமாருக்கு ஓட்டு போடுங்க விளம்பரம் போட்டாங்க. தேர்தல் ஆணையத்தின்படி உத்தரவுப்படி தேர்தல் நாளன்று அவர்கள் அப்படி விளம்பரமே செய்ய முடியாது. பட் அவர்கள் விளம்பரம் செஞ்ச தேர்தல் ஆணையம் என்பது மத்திய அரசின் கைப்பாவையா இருக்குங்கிற குற்றச்சாட்டு உண்மைதான். பட் அதை மீறி தானே எதிர்கட்சிகள் வந்து ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற போராடுறாங்க. அப்ப நீங்க போராட்டம் என்று சொல்வது தேர்தல் ஆணையத்தை குறை சொல்றது, அமலாக்கத்துறையை குறை சொல்றது, அதிகாரமிக்க அமைப்புகளை குறை சொல்றது, இதெல்லாம் குறை சொல்லலாம். நீங்க இப்படி பொருத்தி பாருங்களேன், கன்னியாகுமரியில இருக்கக்கூடிய கடைக்கோடி கிராமத்துல இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு அமலாக்கத்துறையை திட்டுறதுனால என்ன அட்ராக்ட் பண்ணுவீங்க? கடைக்கோடி கன்னியாகுமரியில இருக்கிறவன்ட்ட பீகார் பிரச்சனையை பேசுனதுனால ஓட்டு திருட்டுங்கிறதுல அவன் எப்படி அட்ராக்ட் ஆகும்? நீங்க ஓட்டு திருட்டை வச்சிருங்க.
இல்ல, ஓட்டு திருட்டுனா அவனோட ஓட்டும் திருடாகுதுன்ட்டு அவனும் கனெக்ட் ஆவான்.
ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க ஓட்டு திருட்டு அப்படிங்கிறது ஒரு 65 லட்சம் பேரை நீக்கிட்டாங்க. அவங்க உங்களுக்கு ஓட்டே போட போறது இல்ல. அப்ப நீங்க ஓட்டு திருட்ட ஒரு பிரச்சார துணியில ஒன்னா வைக்கலாம். பட் உங்களுக்கு ஓட்டே இல்லாத அந்த 65 லட்சம் பேருக்கே தான் நீங்க பேசிட்டு இருக்கீங்களே ஒழிய, உங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய 6 கோடி பேர் மிச்சம் இருக்காங்கல்ல.
அவன்கிட்ட மக்கள் பிரச்சனைகளை பேசியிருக்கணும்ல. என்னெல்லாம் அங்க வேலையின்மை. நீங்க பாத்தீங்கன்னா பீகார்ல கிட்டத்தட்ட நீங்க ஒரு 6 குடும்பம் இருக்குன்னா 6ல ஒரு குடும்பம் கிட்டத்தட்ட தமிழகம் மாதிரியான பல்வேறு மாநிலங்கள்ல வேலைக்காக இடம்பெயர்ந்திருக்காங்க. உள்ளூர்ல வேலை இல்லை. எத்தனை போராட்டங்களை இவங்க முன்னெடுத்திருக்காங்க, காங்கிரஸோ அல்லது அங்க இருக்கக்கூடிய லாலு பிரசாத் கட்சியோ ராஷ்டிரிய ஜனதா தளமோ எத்தனை போராட்டத்தை எங்க இளைஞர்களுக்கு வேலை எங்கன்னு முன்னெடுத்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய உள்கட்டமைப்பு வசதிகள் எத்தனை கிராமங்கள்ல போராட்டம் பண்ணிருக்காங்க. கிராமங்கள் தோறும் போராடணும். ஒரு எதிர்கட்சி அரசியல் எப்படி இருக்கணும்னா, செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய காலத்தை அதிமுக ஒரு உதாரணமா சொல்லலாம். எதனால சொல்றேன்னா, அவங்க கொடநாட்டுல இருந்தாலும் சரி, போயஸ் கார்டன்ல இருந்தாலும் சரி, காலையில ஒரு அறிக்கை வரும். அன்னைக்கு ஜெயா டிவில உலகமே இடிஞ்சு விழுந்தாலும் முதல் செய்தி வந்து ஏதோ ஒரு பேரூராட்சிய ஏதோ ஒரு ஊராட்சியில ஒரு தெருமுனை கூட்டம் நடந்ததையோ அல்லது அங்கே எதையோ ஒன்ன கண்டிச்சு நடந்த ஆர்ப்பாட்டமோ இருக்கும். அவன் மக்களோட போராடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் வந்து ஒரு எதிர்கட்சியை வெற்றி பெற வைக்கும். நீங்க மக்களோட சேர்ந்து போராடுவதை விட்டுவிட்டு மத்திய அரசோட போராடுறீங்க. நீங்க மத்திய அரசோட போராடுவது என்பது அறிவுஜீவிகளுக்கான தளம். நீங்க உங்க தமிழ்நாட்டுக்கு இது பொருந்தும்.
மக்கள் பிரச்சனையை முன்னிறுத்தாம இந்த மாதிரி பிரச்சனைகளை முன்னிறுத்திட்டாங்க.
கண்டிப்பா இது மக்கள் பிரச்சனைகளில் ஒன்றாக தான் நான் பாக்குறேன். நீங்க சொல்றது முக்கியமானதுதான். நீங்க ஓட்டு திருட்டு எல்லாமே மக்களுக்கான பிரச்சனை தான். பட் எனக்கு வீட்டுல கரண்ட் இருக்கா, எனக்கு வீட்டுல தண்ணி வருதாங்கும் போது நான் கனெக்ட் ஆவேன். நீங்க எனக்கிட்ட வந்துட்டு அமலாக்கத்துறை மத்திய அரசின் கைப்பாவையா மாறிடுச்சு. அமலாக்கத்துறை வந்தா எனக்கு என்ன, என் வீட்டுல பணமே இல்லை, நான் நாளைக்கு வந்து எனக்கு அக்கௌண்ட்ல 2000 ரூபா இருக்கு, 3000 ரூபா இருக்கு, அவங்ககிட்ட போய் அமலாக்கத்துறையை பத்தி வகுப்பெடுத்தா என்ன புரியும் அவனுக்கு, என்ன விழிப்புணர்வு இருக்கும்? அப்ப நீங்க மக்களுக்காக காங்கிரஸ் வந்து தன்னை புத்துயிர் செய்யணும். கிராமங்கள் தோறும் காங்கிரஸ் கமிட்டிகளை அமைக்கணும். உள்ளூர் பிரச்சனைகளை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும், அதுக்காக போராடணும். அப்படித்தானே இந்த இயக்கம் வளர்ந்துச்சு. நீங்க இன்னைக்கு இந்த தேர்தல் முடிவு காட்டக்கூடிய மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை என்ன தெரியுமா? பீகார்ல ஒரு காலகட்டத்துல பட்டியல் சமூக மக்களோட ஓட்டு, தலித் ஓட்டு வந்து முழுக்க காங்கிரஸ் பெருவாரியா இருந்துச்சு. இன்னைக்கு 19% இருக்காங்க. அந்த தலித் ஓட்டுகள் வந்துட்டு 19% இருக்கு. அதுல பெரும்பகுதியான ஓட்டை நீங்க பிஜேபி அறுவடை பண்ணிருக்கு. காரணம், சிராக் பாஸ்வான் அந்த கூட்டணிக்குள்ள இருக்காரு. ராம்விலாஸ் பஸ்வான் அவர்களோட பையன் லோக் ஜனசக்தி, அவர் வந்து அந்த பஸ்வான் சமூகம், அந்த பஸ்வான் சமூகத்துல இருக்கக்கூடியவங்கள பெரும்பகுதி ஓட்டை பாஜக அறுவடை செய்திருக்கு. அப்ப நீங்க பார்க்கலாம், உயர்ஜாதி இந்துக்களுடைய என்று சொல்லக்கூடிய முற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் ஓட்டும் பாஜக வாங்கியிருக்கு, பட்டியல் சமூக ஓட்டையும் வாங்கியிருக்கு. அப்ப காங்கிரசுக்கான இடம் எங்க இருக்கு? அப்ப நீங்க மக்களோட என்ன கனெக்ட் ஆயிருக்கீங்க? நீங்க மீண்டும் மீண்டும் உறக்க பேசுனதெல்லாம் ஓட்டு திருட்டு, அமலாக்கத்துறை, தேர்தல் ஆணையம் கைப்பாவையா மாறிடுச்சு. மீண்டும் நான் சொல்றதெல்லாம் இது எல்லாமே பிரச்சனை தான். இதை பார்லிமெண்ட்ல பேச வேண்டிய பிரச்சனை. இதை போய் நம்ம முச்சந்தில நின்றுட்டு மக்களை திரட்டி பேசினா இது மக்களுக்கான பிரச்சனையா? நீங்க தேர்தல் ஆணையம் கைப்பாவையாக மாறிவிட்டது என்பது தேர்தலில் நிற்கக்கூடிய ஒரு வேட்பாளருக்கான பிரச்சனை. நீங்க நான் ஒரு ஆளுக்கு ஓட்டு போட்ட இன்னொருத்தர் ஜெயிச்சிட்டாருன்னு மக்கள் என்னைக்கா வீதிக்கு வந்து போராடுறாங்களா? மக்களுக்கு தேர்தல் என்பது ஒரு நாள் நிகழ்வு. அவர்களோட லைஃப் ஸ்டைல நீங்க கனெக்ட் ஆனா மட்டும்தான் வெற்றி பெற முடியும். பிஜேபி திட்டங்களினால் இந்த தேர்தலில் ஜெயிச்சிருக்காங்க, திட்டமிடாததால் காங்கிரஸ் தோத்திருக்காங்க.
காங்கிரஸ் கட்சி தன்னை ரீஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறது முக்கிய குற்றச்சாட்டா வைக்கிறீங்க. இன்னொரு பக்கம் மக்கள் பிரச்சனையில அவங்க இன்னும் டீப்பா போக்கஸ் பண்ணல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்ப வந்து தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வந்து பாஜகவுக்கு ஆதரவா வந்தாலும் இவ்வளவு பெரிய லேண்ட்ஸ்லைடு விக்டரியை வந்து அது சொல்லல. ஒரு 2% டிஃபரண்ட் தான் சொன்னாங்க. பட் அதை மீறி இவ்வளவு பெரிய வெற்றி வந்திருக்குன்னா அப்போ வேற எதுவும் ரீசன் இருக்குமா?
இல்ல, அதுதான் ஒன்று திட்டங்களினால் கிடைத்த வெற்றி, இன்னொன்று அவர்கள் சொல்வதை போல SIR என்கிற அந்த குற்றச்சாட்டு, பல லட்சக்கணக்கான பேர் நீக்கம் செய்திருப்பதாக ராகுல் காந்தி அவர்களுடைய குரல்ல சொல்வதாக இருந்தால் தொடர்ந்து அவர் அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அதுல இன்னொரு இடம் என்னன்னா சிறுபான்மையினர், ரொம்ப குறிப்பா சிறுபான்மையினருடைய ஓட்டு அங்க நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற. இங்க பீகாரோட மத கால்குலேஷன் நம்ம பார்த்தோம்னா இந்துக்கள் 82% அங்க, சிறுபான்மையினர்ல முஸ்லிம்கள் மட்டும் 17%, கிறிஸ்டின் 1% இருக்காங்க. அப்ப அந்த 17% இஸ்லாமியர்கள் ஓட்டுல பெரும்பகுதி ஓட்டை நீக்கிட்டாங்க அப்படிங்கிறதா ராகுல் காந்தியோட குற்றச்சாட்டு. சரி, அதுல நீக்கிட்டாங்க, அது ஒரு ஒரு அது ஒரு எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, அதை நம்ம மறுக்க முடியாது, மறுத்தளிப்பு செய்ய முடியாது, உண்மையாவும் இருக்கலாம். பட் ஆனா நான் என்ன கேட்கிறேன்னா, அந்த 17% இஸ்லாமியர்கள்ல கொஞ்சம் இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டாங்கல்ல, அந்த ஓட்டை கூட நீங்க முழுசா வாங்கிட்டீங்களா? ஓவைசிட்ட இழந்திருக்கீங்க, பிரசாந்த் கிஷோர்ட்ட இழந்திருக்கீங்க. அப்ப என்னன்னா ஜனநாயக மரபுப்படி என்னன்னா ஒரு ஜனநாயகம் காவு கொடுக்கப்படுதானே காவு கொடுக்கப்படுது. தேர்தல் ஆணையமோ மற்ற அதிகாரமிக்க அமைப்புகளோ கைப்பாவையாக இருக்கானா இருக்கு, எல்லாமே வந்து வயலேஷன் நிறைய பண்றாங்க. பட் அதையே நம்ம எத்தனை நாள் பேச போறோம்? மக்கள் பிரச்சனைகளை பேசி மக்களோட கனெக்ட் ஆகணும். நீங்க குறிப்பிட்டதை போல ஒரு பெரிய சேஞ்ச் பாக்குறோம் நம்ம தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பு. பட் தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புங்கிறது எப்பவுமே நடக்கணும்னு இல்லை. நீங்க ஒரு உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி 400க்கு மேல போகும்னாங்க. பட் அது பார்த்தா 240ல வந்து நிக்குது. அப்ப அதுதான், அது வந்து தேர்தலுக்கு பிந்தைய கணிப்பு என்பது ஓட்டு போட்டவங்க உண்மைதான் சொல்லுவாங்களான்னு கிடையாது. சோ அது அது ஒரு வகையான யூகம் தான். பட் எதுவா இருந்தாலும் இது ஒரு ஒரு பெரிய எச்சரிக்கை மணி. நிச்சயமா இது வந்து அகில இந்திய அளவுக்கான ஒரு எச்சரிக்கையை தான் பீகார் நமக்கு காட்டுது. ரெண்டு விஷயம் பாக்குறேன். ஒன்று, நிதிகள் கணக்கில்லாமல் வந்தது. இன்னொன்னு, நிதிஷ்குமார் மீதான ஒரு மென்போக்கு. இன்னொன்று முக்கியமான ஒரு இடம் சொல்றேன் சார். 20 வருஷமா இருக்கார் சார் நிதிஷ்குமார். 20 ஆண்டுகளா அந்த மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கார்.
முதல்வரா.
ஒரு பையன் பிறந்திருக்கான், குழந்தை பிறந்திருக்கு, குழந்தைக்கு ஒரு மாசம் ஆகுது, பேரெல்லாம் வச்சு அந்த குழந்தைய பாராட்டி சீராட்டி வளர்க்குறாங்க. அந்த பையனுக்கு 18 வயசு ஆகுது. முதல் முறையா ஓட்டு போட போறான். அவனுக்கு எப்படி சார் தேஜஸ்வி யாதவ், அவனுக்கு எப்படி ராகுல் காந்தி தெரியும்? அந்த மாநிலத்துல அவன் பிறக்கும் போதே அந்த சிஎம் வந்து நிதிஷ்குமார் தான். அப்ப அவனுக்கு எப்படி இன்னொரு சாய்ஸ்னு ஒரு தேடல் வரும்? அப்ப நீங்க கிரவுண்ட்ல என்ன பண்ணிருக்கீங்கன்னா உங்களை ஒரு முதல்வராக முன்னிலைப்படுத்துகிற அளவுக்கு உங்க கூட்டணியா சேர்ந்து வேலை செஞ்சிருக்கணும். நான் அந்த இடத்துல ஒரு உதாரணம் வந்து ஸ்டாலினை சொன்னேன். ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு இடமா போகிற பொழுதெல்லாம் உதயநிதி ஸ்டாலினை ஏன் முன்னிலைப்படுத்துறாரு? நேற்று நடந்த அறிவு திருவிழால தொடங்கி, அன்னைக்கு நடந்த அறிவு திருவிழால தொடங்கி ஒன்னொன்னுலேயே முன்னிலைப்படு, அப்படிதான் முன்னிலைப்படுத்துறது. அது அவர் வாரிசாக முன்னிலைப்படுத்துகிறார். பட் இந்த நீங்க ஒரு கூட்டணியா அப்படிதான் படுத்தணுங்கிற, சேர்ந்து களமாடணும், சேர்ந்து போராடணும். இப்போ ஒரு கட்சிக்கு பிஜேபிக்கு எதிராக ஒரு போராட்டம்னா கூட்டணிகள் வந்து தேர்தல் நேரத்துல மட்டும் இணைந்து போராடக்கூடாது, தொடர்ச்சியா இணைந்து பணியாற்றணும், போராடணும். அப்பதான் மக்கள் கிட்ட நம்பகத்தன்மையை பெற முடியும்.
ஓகே சார், பல விஷயங்கள் குறித்து விரிவா பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.